என்ன ஒரு அழகான விஷயம் பார்த்தீங்களா? நம்ம கமருதீன் வந்து இனி மகாநதியில் இல்லை, பிக் பாஸில் இருப்பாருங்க. சூப்பரான விஷயம். ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு அவர் போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நல்ல பிளாட்ஃபார்ம். அவருக்கு வந்து ஒரு நல்ல பெரிய பெரிய இடத்துக்கு படத்துக்கெல்லாம் படங்கள்லாம் நிறைய நிறைய பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நல்ல வாய்ப்பு தான். அதை நல்லா யூஸ் பண்ணிப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கமருதீனுக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அவர் உடனே கிடைச்சோடனே அவர் வந்து நம்ம போயிடணும் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணி தான் அவர் கிளம்பியிருப்பார். சூப்பரான விஷயங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் மகாநதியில் இவருக்கு அடுத்து இவருக்கு பதிலாக யாராவது வருவாங்களா, வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து தான் அதை பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ மகாநதி குமரன் கமருதீனா வந்துட்டு பிக் பாஸில் இருக்கிறது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. சூப்பரில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மகாநதி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆதிரை கூட போயிருக்காங்க மகாநதியிலேருந்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச கனியக்கா போயிருக்காங்க.